வணக்கம் நண்பா. ஒரு மரம் தன்னை நேசிப்பவர்களுக்கு நிழலும் தன்னை வெறுப்பவர்களுக்கு நிழல் தராமலும் இருப்பதில்லை. அனைவருக்கும் நிழல் தருகிறது, தன் கடமையை செய்கிறது. அதேபோல் ஒரு மனிதன் தன் கடமையை பிடித்தவர் பிடிக்காதவர் என்று பார்க்காமல், பாரபட்சம் பார்க்காமல் செய்ய வேண்டும். பலனை எதிர்பார்க்காமல் செய்ய வேண்டும். அப்படி இயங்கும் மனிதனுக்கே நிம்மதியான வாழ்க்கை அமைகிறது. நீ செய்யும் முயற்சிகளுக்கு அனைவரும் உன்னை பாராட்ட வேண்டும் என்று எதிர்பார்க்காதே. பல சமயங்களில் அவ்வாறு நடப்பதில்லை. பாராட்டை எதிர்பார்த்து ஒரு செயலில் ஈடுபடும் போது அதில் நீ முழுமையாக செயல்பட முடியாது. எதிலும் உன்னால் முடிந்த அளவுக்கு திறம்பட ஒரு வேலையை செய்ய வேண்டும். பாராட்டுகள் உன்னை பின்தொடரும். நீ அதை தேடிச் செல்ல தேவையில்லை. மழை பெய்யும் போது கழுகுகள் மேகத்துக்கு மேலே பறக்கிறது. அதனால்தான் அது மழையில் நனைவதில்லை. அதேபோல் உனக்கு பிரச்சனைகள் வரும்போது அந்த பிரச்சனைகளை எதிர்கொள்ளும் ஆற்றலை வளர்த்து கொண்டால் அதன் மேலே அமர்ந்து அதை சரி செய்து விடலாம். அஞ்ச தேவையில்லை. பிறர் உன்னை நேசிப்பதை விட நீயே உன்னை நேசிக்கத் தொடங்கு. உன் மனதில் நம்பிக்கை பிறக்கும். எதையும் சாதிக்க முடியும் என்ற எண்ணம் பிறக்கும். தொடர்ந்து முயற்சி செய்து கொண்டே இருங்கள். தோல்வி கூட நீ செய்யும் விடாமுயற்சியை பார்த்து உன்னை விட்டு விலகிவிடும். உனக்கு அது வெற்றியை பெற்றுத்தரும். எனவே விடாமுயற்சியை என்றும் கைவிடாதீர்கள். தூக்கி எறியப்படும் விதைகளே மண்ணில் முளைத்து மரமாகிறது. அதனால் உன்னை ஒருவர் தூக்கி எறிகிறார் என்றால் அவர்களையே நினைத்து வருந்தாமல் அவர்கள் முன் வளர்ந்து வாழ்ந்து காட்ட வேண்டும். அதுவே அவர்களுக்கு நீ யாரென்று காட்டுகிறது. அதைக் கண்டு அவர்கள் செய்த தவறை அவர்கள் உணர்வார்கள். நம்பிக்கையோடு செயலாற்றுங்கள். ஒரு செயலை நீங்கள் செய்து முடிப்பது மட்டும் வெற்றி அல்ல. அதை நீங்கள் மகிழ்ச்சியாக செய்கிறீர்களா, அதை அடைந்ததும் நீங்கள் மகிழ்ச்சியாக வாழ்கிறீர்களா என்பதுதான் வெற்றி. உங்களுக்கு மகிழ்ச்சி தராத எந்த ஒரு விஷயமும் உண்மையான வெற்றியே கிடையாது. அன்பின் மூலம் செய்யப்படும் எந்த ஒரு விஷயமும் செயலும் உங்களுக்கு ஆனந்தத்தை கொண்டு வந்து தந்தே தீரும். எனவே மற்றவர்களுடன் அன்பாக பேசுங்கள், ஆனந்தமாக வாழலாம். நீங்கள் நேர்மறையான சிந்தனைகளுடன் நேர்மறையான செயல்களை செய்து வந்தால் வெற்றி உங்களை நிழல் போல் பின்தொடர்ந்து வரும். நீ எதை நினைக்கிறாயோ அதுவாகவே ஆகிறாய். உன்னை நீ வலிமையுடைய ஒரு மனிதனாக நினைத்தால் நீ வலிமை படைத்த மனிதனாக மாறுகிறாய். உனது வாழ்க்கையில் அவ்வப்போது தோன்றும் பிரச்சனைகள் உன்னை வருத்த வந்ததில்லை, உன்னை செதுக்க, உன்னை பக்குவப்படுத்த வந்தவைகள். குறை கூறுபவர்களுக்கு நன்றி சொல்லுங்கள். உங்களை நீங்களே செதுக்கிக் கொள்ள அவர்கள்தான் ஒளி கொடுக்கிறார்கள். பிறர் கூறும் குறைகளை கண்டு வருந்தாமல், நீங்கள் சொல்வது போல் நான் இல்லை, நான் எனது வெற்றியின் மூலம் நான் யார் என்று காட்டுகிறேன் என்று உங்கள் மனதில் வைராகியத்தை வளர்த்துக் கொள்ளுங்கள். வெற்றி வந்தால் நம்பிக்கை வரும். ஆனால் நம்பிக்கை இருந்தால் மட்டும்தான் வெற்றி கிடைக்கும். நம்பிக்கையை வளர்த்து கொண்டு நீங்கள் செய்யும் ஒவ்வொரு முயற்சியும் வெற்றிதான்.
உங்களை நீங்களே கேள்வி கேட்க பழகிக்கொண்டால் 1000 பிரச்சனைகளுக்கு தீர்வுகள் உங்களுக்குள்ளே இருப்பதை நீங்கள் உணர்வீர்கள். உங்கள் மனதில் முடியாது என நினைத்தால் அந்த செயலை செய்யாமல் இருப்பதற்கு 1000 காரணங்கள் தோன்றும். ஆனால் முடியும் என்று நினைத்து விட்டால் அந்த செயல்களை தடைகளை மீறி செய்து முடிக்க 1000 வாய்ப்புகள் உங்கள் கண்களில் தெரியும். பயத்தை விரட்ட வேண்டுமென்றால் அந்த பயத்தை நினைத்து வீட்டிலேயே உட்கார்ந்து சிந்தித்துக் கொண்டே இருந்தால் போதாது. வெளியே வந்து செயலில் இறங்க வேண்டும். நீங்கள் பயம் கொள்ளும் அந்த விஷயத்தை உங்கள் வாழ்க்கையில் ஒரு முறையாவது செய்து முடித்தால் உங்கள் பயம் காணாமல் போகும். நம்மால் நேற்று நடந்ததை சரி செய்ய முடியாது. ஆனால் நாளை நிகழப்போவதை நம் நிகழ்காலத்தில் செய்யப்படும் முயற்சிகள் மூலம் வடிவமைக்க முடியும். எனவே கடந்த காலத்தில் இருந்து பாடம் கற்று நிகழ்காலத்தில் முழுமையாக வாழ்ந்தால் எதிர்காலத்தில் நீங்கள் வெற்றியடையலாம். தளராத மனம் உள்ள மனிதனுக்கு இந்த உலகில் முடியாதது என்று எதுவுமே கிடையாது. இந்த உலகத்தில் எதை செய்வதற்கும் வழிகள் உள்ளது. அது தளராத மனம் கொண்டவர்கள் கண்களுக்கு தோன்றும் வாழ்க்கையில் சாதித்து காட்டுவார்கள். நாம் நம் வாழ்க்கையில் எப்படி இருக்க வேண்டும், எவ்வாறு வாழ வேண்டும் என்ற அதிகாரம் உங்களிடம்தான் இருக்க வேண்டும். அதை மற்றவர்களிடம் கொடுத்து விடாதே. உன்னை நீயே வழிநடத்தி செல்வதே உனக்கு சுதந்திர உணர்வையும் தன்மானத்தையும் தரும். அதன் மூலம் உனக்கு கிடைக்கும் வெற்றியே உனக்கு உண்மையான மகிழ்ச்சியை தரும். நண்பர்களே, மேற்கூறிய விஷயங்கள் உங்கள் வாழ்க்கைக்கு உபயோகமாக இருந்திருக்கும் என்று நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இன்னும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். நான் உங்களை அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.